எண்ணெய் சட்டியில் அச்சு முறுக்கை சுட்டு தள்ளி கொண்டிருந்தாள் பூங்கோதை. எனக்கும் கொஞ்சம் அச்சு முறுக்கை வை, கருக்கி தள்ள வேண்டுமென சட்டியிலிருந்த கொதி எண்ணெயை சப்தம் கேட்டு கொண்டிருந்தது. விடுவாளா பூங்கோதை? இன்னும் அரை மணி நேரம் பொறுத்துக்கோங்க மாமா. பூங்கோதை குரல் சமையல் கட்டிலிருந்து பதிலளித்து விட்டு போனது. ரொம்ப என சமாளிக்க முடியலையம்மா, சீக்கிரம் நீ முடிச்சுட்டு வாயேன் என கூறினாள். உள்ளிருந்து எழுந்து வந்து ஏற்கனவே சுட்டு வைத்திருந்த முறுக்கை எடுத்து அழகப்பனின் அணைப்பில் திமிரிக் கொண்டிருந்தவனிடம் கொடுத்துவிட்டு, இரியா அம்மா முறுக்கு தானே சுட்டுக்கிட்டு இருக்கேன் என தாஜா பண்ண தவடையில் கை வைக்க அதை தட்டி விட்டான் அவன். நானும் உன் கூட வந்து முறுக்கு சுட போறேன், தாத்தாவை விட சொல்லுங்கம்மா. அழகப்பனின் கைப்பிடியை தளர்த்த போராடி கொண்டிருந்தாள் பாரதி. பூங்கோதை இல்லாத நேரமாக பார்த்து கொதி எண்ணெய் அச்சு முறுக்குகளை கருக்கும் விதமாக அழகப்பன் எடுத்து பாரதியின் முடியை வேலையில் தீவிரம் செலுத்தியிருந்தான். அச்சு முறுக்குகளில் அலறலில் கருகும் வாசம் வரவேற்பு வரை வந்து பூங்கோதையை அழைத்திருந்தது. பூங்கோதை மீண்டும் சமையலறைக்குள் ஓடி ஐக்கியமாகிவிட்டாள். அவள் தந்துவிட்டு போன முறுக்கை காட்டி பாரதியை சமாதானம் செய்து அலுத்து போய்விட்டார் அழகப்பன். ம், இந்த முறுக்கும் அச்சு முறுக்கும் சுடுறதுக்கே இத்தனை பாடுன்னா இன்னும் எங்க ஆத்தா மாதிரி அம்மத்தா மாதிரி தீபாவளி பலகாரம் செஞ்சுண்ட இந்த வீடு கொள்ளாது போலிருக்கே என அலுத்து கொண்டார். அழகப்பனுக்கு கொஞ்சம் பொறுமை போய்விட்டது. சப்சென கன்னத்தில் குட்டி குட்டி அறைகளை கொடுத்து பாரதியின் திணைவை பலவீனப்படுத்த முற்படுத்தப்பட்டு விட்டார். பூங்கோதை வேலையை முடித்து விட்டார் போல கையை அலம்பிட்டு வேகமாக வந்து பாரதியை தூக்கி கொண்டாள். அம்மு செல்லமே, அம்மு குட்டியே, தாஜாக்கள் எல்லாம் வலுத்தன. பூங்கோதை எப்போது அவனை சமாதானப்படுத்தி, அழகப்பன் எப்போது அவளிடம் பேசி, அதற்கெல்லாம் பொறுமை இல்லை போல. அம்மாடி, இந்த தீபாவளிக்காவது பொறிவிலங்கு செய்வியாமா என அழகப்பன் கேட்டார். ரொம்ப ஆசையா இருக்கே. பாரதியின் அழுகை சத்தத்தில் பாதிதான் விளங்கியது பூங்கோதைக்கு, பாதி விளங்கவில்லை. என்ன பொரியல் சொன்னீங்க? பொரியல் இல்லம்மா, பொறி விலங்கா. அப்படின்னா எப்படி இருக்கும்? அதாம்மா, நல்லா கெட்டியா இறுக்கமா இருக்குமே, சாக்லேட் கலரிலே. அழகப்பன் வர்ணனை செய்து கொண்டிருந்தார். சிற்றுண்டை, சின்ன பாக்குலை என பட்டியலில் பல பலகாரங்கள் வந்து விழா அழகப்பர் கல்லுருண்டை என்பதை கடைசியாக கை காட்டினார். கல்லுருண்டையை கல்லுருண்டைன்னு சொல்ல வேண்டியது தானே மாமா, அது என்ன பொறி விலங்கா? பாரதியின் கூச்சல் புதுசாய் சுட்ட அச்சுமுறுக்கு கைக்கு வந்ததும் காணாமல் போய்விட்டது. அவனது கவனம் பூராமும் அந்த அச்சுமுறுக்கின் மேலும் அச்சின் ரகசியத்தை உடைப்பதிலுமே குவிந்திருந்தது. பூங்கோதையின் கேள்வி அழகப்பனுக்கு கொஞ்சம் கடுப்பை கிளப்பியது என்னவோ உண்மைதான். சில தீபாவளிகளாக அவர் அதற்கும் விளக்கம் கொடுக்க பூங்கோதை மறுபடியும் அப்படியானா என்ன என கேட்க மனுஷனுக்கு கோபம் வருமா வராதா? அந்த காலத்துல அதுக்கு பேரெல்லாம் பொறி விலங்காதாமா, இப்பதான் அந்த பேரு கூட எல்லோருக்கும் மறந்து போச்சு. சரி, கல்லுருண்டைனே வச்சுக்கோ, ஏன் இந்த தடவையாச்சும் அதை செஞ்சு வெய்யு என்றபடி மாட்டியிருந்த மூக்கு கண்ணாடியை கழற்றி கைலியின் அடிப்பகுதியை கொஞ்சம் ஒதுக்கி அதில் துடைத்து கொண்டார். அந்த உருண்டையெல்லாம் எனக்கு வராது மாமா, முறுக்கும் அச்சு முறுக்கும் தான் கடைசியில் வாங்கணும், கட்டுப்படியாகாதுன்னு உட்கார்ந்து மெனக்கெட்டு சுட்டேன் நானே.
மற்றதெல்லாம் கடையில வாங்கினா எப்படி? வேணும்னா அவர்கிட்ட சொல்லி வேற கடையிலிருந்து வாங்கியார சொல்றேன் என சொல்லிவிட்டு பாரதியை கீழே இறக்கிவிட்டாள். இப்போதெல்லாம் பாரதி அதிக நேரம் தூக்க முடிவதில்லை. வளர்ந்து கொண்டிருக்கிறான் அல்லவா? அழகப்பனுக்கு பேச வேற எதுவும் இல்லை. மெதுவிருக்கையில் மௌனமாக சாய்ந்து கொண்டார். கடையில் வாங்கி வருகிற பலகாரம் புறாவும் எண்ணெய் சிக்கெடுத்து கிடக்கிறது. எதிலுமே எந்த சுத்தமும் இல்லை, ருசியும் இல்லை. அழகப்பனின் ஆதங்கம் மகனுக்கு விளங்கப் போவதும் இல்லை, மருமகளுக்கு அது புரிய போவதும் இல்லை. அழகப்பன் சின்ன வயதில் அம்மத்தாவுடனே வளர்ந்தவர். அவர் அம்மத்தா சுடும் கல்லுருண்டை வேறு விதமாக இருக்கும். அம்மத்தா சுடும் பலகாரம் எல்லாம் எவ்வளவு சுத்தம், எவ்வளவு ருசி. அதற்கு ஈடு வருமா கடையில் வாங்குவது? அம்மத்தா சுட்ட பல பலகாரங்களை அம்மாவும் அழகப்பனுக்கு வாக்கப்பட்ட வள்ளியம்மையும் நாக்கை தட்டி கொண்டு சாப்பிடுவதில் ஆர்வம் காட்டினார்களே ஒழிய அம்மத்தாவின் கைப்பக்குவத்தை பற்றி என்றாவது கவலைப்பட்டதுண்டா? அதற்காக கவலைப்பட்டவர் அழகப்பன் மட்டும்தான். அதுவும் இந்த தீபாவளிக்கு அதுதான் அழகப்பனின் அதிகபட்ச கவலையே. அழகப்பனுக்கு இப்பொழுது பொறி விலங்கா வேண்டும். பூங்கோதை சுடப்போவதும் இல்லை. வள்ளியம்மாள் இருந்தாவது குறைந்தபட்சம் பொறிவிலங்காவின் பெயரில் எதையாவது செய்து வைப்பாள். அம்மத்தாவின் பொறிவிலங்காவை வாயில் போட்டு எப்படியும் அறுபது ஆண்டுகள் இருக்கும். அழகப்பன் அம்மத்தாவின் கைப்பக்குவத்தை பத்து வயது வரைதான் ருசி பார்க்க முடிந்திருந்தது. அதுவும் இந்த பொறிவிலங்காய் இருக்கிறதே, தோற்றம்தான் அதற்கு கடுமை. அதை கடிக்க வேண்டிய விதத்தில் கடித்தால் அதுதானே சுவை. அம்மத்தா எண்ணத்தை போட்டு செய்தாலோ அவளது செய்முறையினாலோ அல்லது கைப்பட்டதானோ என்னவோ அந்த பொறிவிலங்கா அவ்வளவு ருசி. சாதாரணமாய் கடித்து விட முடியாது அம்மத்தாவின் பொறிவிலங்காவை. அழகப்பன் அதை பல்லால் உடைத்தது கிடையாது. பையில் போட்டு சுற்றில் அடித்து நொறுக்குவதுண்டு. அம்மத்தாவையே கடித்து கொடுக்க வைத்ததும் உண்டு. சுத்தியலை கொண்டு உடைத்ததும் உண்டு. அழகப்பன் தனது இடது கை கட்டை விரலை கண்முன் நிறுத்தி பார்த்து கொண்டார். அந்த வடு இன்னமும் மறையாமல் அப்படியேதான் இருக்கிறது. அந்த வடுவுக்கும் பொறிவிலங்காவுக்கும் நெருங்கிய தொடர்பும் உண்டு. அந்த தொடர்பை நினைவுபடுத்தி கொண்டார். அம்மத்தாவின் பொறிவிலங்காவை ஆக கடைசியாக சாப்பிட்டதும் அப்பொழுதுதான். பத்து வயது இருக்கும் அழகப்பனுக்கு அம்மத்தா மற்ற பலகாரங்களை சுட்டு வைப்பதில் காட்டிய நாட்டம் அழகப்பனுக்காக பொறிவிலங்காவை கடித்து கொடுப்பதில் தற்காலிகமாக இல்லாமல் இருந்தது. அம்மாதான் இல்லை என்றால் என்ன, சுத்தியல் உண்டே என பொறிவிலங்காவை கீழே வைத்து சுத்தியலோடு உட்கார்ந்த அழகப்பனுக்கு அப்போது மிகப்பெரிய சவாலாக இருந்தது. சுத்தியலால் நொறுக்க கையை ஓங்கிய பொழுது அது எதிர்பாராத விதமாக அழகப்பனின் கையை பதம் பார்த்ததுண்டு. இடது கை கட்டை விரலாலும் ஆள்காட்டி விரலாலும் தரையில் அழுத்தி பிடித்து மற்றொரு கையால் சுத்தியலை கொண்டு ஓங்கி அடித்ததில் உடைந்து போனது என்னவோ அழகப்பனின் கட்டை விரல்தான். பொறி விலங்கா அன்று தப்பி போய்விட்டது. அதற்கு பிறகு அம்மத்தாவே அழகப்பனுக்கு பொறி விலங்காவை கடித்து கடித்து உடைத்து கொடுத்து விட்டுதான் அடுத்த வேலையை கவனிப்பாள்.
அடுத்த ஆண்டெல்லாம் பொரிவிலங்காவை செய்து கொடுக்க அம்மத்தா இருக்க கொடுப்பனை இல்லை. அம்மத்தாவின் கைப்பக்குவம் ஆத்தாவுக்கும் வரவில்லை, வள்ளியம்மைக்கும் வரவில்லை. அழகப்பனுக்கு சாவதற்குள் இன்னொரு முறை அம்மாத்தா பொரிவிலங்கா மாதிரியே ஒன்றை வாயில் போட்டுக்கொண்டால்தான் செத்த பின்பு அவரது ஆத்மா சாந்தியடையும். அம்மாத்தா மாதிரியே பொரிவிலங்கா கேட்டு பயனில்லை. அழகப்பன் காலம் தாழ்ந்து போனாலும் கடைசியில் உணர்ந்து விட்டபடியால் ஒரு முடிவுக்கு அவர் வந்தாதாக வேண்டிவிட்டார். நானே பொரிவிலங்காவை செய்து காட்டுகிறேன் என மனதிற்குள் சபதம் எடுத்துக்கொண்டார். தீபாவளிக்கு புது உடுப்புகளை எடுக்க வீட்டிலிருந்து அத்தனை பேரும் கிளம்பி விட்டார்கள், அழகப்பனை தவிர. அழகப்பன் மிக ரகசியமாக பொரிவிலங்கா செய்ய அதுதான் உகந்த நேரம். பூங்கோதைக்கு தெரிந்தால் உங்களுக்கு எதுக்கு மாமா இந்த வேலை என்று அழகப்பனை சமையலறையிலிருந்து மரியாதையோடு விரட்டி விடுவாள். நினைவுக்கு எட்டினதை வைத்தும் அக்கம் பக்கத்து சமவயது கிழவிகளிடம் விசாரித்தும் பாசி பெயர் மாவு, அரிசி மாவு, பொட்டுக்கடலை, கருப்பு சீனி பாகு என சமையல் கட்டை கலக்கி எடுத்து பொரிவிலங்கா செய்ய ஆயத்தமாகிவிட்டார் அழகப்பன். ஒரு மணி நேர வேலையை மூன்று மணி நேரத்துக்கு நீட்டி அடைத்து ஒரு வழியாக மக்கள் திரும்புவதற்குள் பொரிவிலங்காவை உருண்டை பிடித்து தட்டில் வைத்து அறையில் வைத்து கொண்டார். யாருக்கும் நான் பொரிவிலங்கா உருண்டையை தரமாட்டேன், இது அம்மாத்தாவின் பொரிவிலங்கா. அழகப்பன் யாருக்கும் தெரியாமல் தான் செய்த பொரிவிலங்காவை அரைக்கதவை பூட்டிக் கொண்டு சாப்பிட்டு மகிழ்ந்தார். சுவையொன்றும் பிரமாதமாக இல்லாவிட்டாலும் அம்மத்தாவின் கைப்பக்குவத்தின் சிந்தையிலேயே செய்து விட்டமையால் பொரிவிலங்காவும் உருண்டையாக வந்துவிட்டது. இருக்கிற மிச்ச சொச்ச பல்லை கொண்டு உருண்டைகளை உடைக்க முடியவில்லை. அம்மத்தாவின் பற்கள் மட்டும் எப்படித்தான் எண்பது வயது வரை உறுதியாக இருந்ததோ. பழைய வழிதான் ஒன்று இருக்கிறதே. அடிக்கடி ஸ்டோர் ரூமிலிருந்து சுத்தியல் காணாமல் போய்க் கொண்டிருந்தது. பூங்கோதை நேற்றையிலிருந்து சன்னலுக்கு திரையை போட சொல்லி தமிழவேலை நச்சித்து கொண்டிருந்தார். சரி கொண்டு வா என திரை சீலையை வரவேற்பறையில் மாட்டிக்கொண்டிருந்தார்கள். பூங்கோதை, சுத்தியல் எங்க? ஸ்டோர்ல காணமே. மெதுவிருக்கையில் லாவகமாக படுத்திருந்த பாரதி, அப்பா தாத்தா தான் சுத்தியலை எடுத்துட்டு போனாரு, நான் பார்த்தனே என சாட்சி சொன்னான் தமிழ் வேலுவிடம். அழகப்பனின் அறையில் நுழைந்து தேடி பார்த்ததில் கட்டலுக்கடியில் ஒளிந்து கிடந்தது சுத்தியல். அதோடு உபரியாக அழகப்பனின் அம்மாத்தா நினைவு பொறி விலங்கா உருண்டைகளும் தமிழவேலை பார்த்து பல்லை காமிச்சு சிரித்து கொண்டிருந்தனர். அப்பொழுதுதான் தெரிந்தது சுத்தியல் காணாமல் போனதற்கான காரணம். தமிழ் வேலுவிடம் மாட்டிக்கொண்ட அழகப்பனின் ரியாக்ஷன் எப்படி இருந்தது, மருமகள் அதற்காக என்ன செய்தாள் என்பதை பகுதி இரண்டில் பார்க்கலாம். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை பகுதி இரண்டில் சந்திக்கலாம்.